செம்மணியில் மனித சடல எச்சங்களோடு சந்தேகத்துக்கிடமான பொருளொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு குறித்த பொருளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
மேலும் குண்டு செயலிழக்க பிரிவினர் பொருளை பாதுகாப்பாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி நீதிமன்ற கட்டுக்காவலில் வைத்துள்ளனர். குறித்த பொருள் ஆயுதத்தோடு காணப்படும் பரலாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது.
நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலிழக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள். அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. ஆய்வின் பிற்பாடுதான் அது சம்பந்தமாக தெரிய வர இருக்கின்றது.
இதேவேளை செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இன்றும் 11வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதனிடையே நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது புதிதாக 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது மொத்தமாக 45 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் 42 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இதனிடையே செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட புதிய பகுதியிலிருந்து மண்டையோடு ஒன்றும் மீட்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார். அதே நேரம் நேற்று முன்தினம் அடையாளப்படுத்தப்பட்ட 3 சிறார்களின் எச்சங்களில் ஒருவரின் எச்சங்களில் ஆணி அடிக்கப்பட்டதையொத்த அடையாளங்கள் காணப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஆணைக்கூடோடு இருந்த குழந்தை என்று சடலம் மீட்கப்பட்டிருக்காங்க. ஆணை அருகில் இருந்தேன்னு சொல்லப்படுது.
மீட்கப்பட்டது.
அதில் ஏதாவது தடயங்கள் ஏதாவது?
இல்லை, எலும்புகளும் அந்த சுத்தவர ஆணிகள் அடிக்கப்பட்ட ஒத்த 1 வயது 2 வயதிற்கு உட்பட்ட பிள்ளையின் மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன நேற்றைய தினம்.